கோங்கு மண்டலத்தை கோலாகலமாக்க வருகிறார் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் ஆசான் அருள் திரு பங்காறு அடிகளார் அவர்களின் ஆசியுடன் திருமதி லட்சுமி பங்காறு அடிகளார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆதிபராசக்தி சக்தி பீடங்கள் வரும் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கெட்டிமல்லன் புதூர் மற்றும் கோவை சுந்தராபுரம் மற்றும் தீட்டிப்பாளையம் ஆகிய மூன்று சக்தி பீடங்களிலும் காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்து வைத்த பிறகு கோவை சிவானந்த காலனி மற்றும் பாரதி நகர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட சக்தி பீடங்களில் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து முதல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள்ளாக மூன்று கோவில்கள் என பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இன்றைய ஆன்மீக குருவாக போற்றப்படும் சின்னவர் கோப்பா செந்தில்குமார் அவர்கள் திருக்கரங்களால் செய்து வைத்து திருப்பூர் மாவட்டத்தில் ஆன்மீக ஈடுபடுகிறார் தொடர்ந்து கும்பாபிஷேகத்தை அருள் பெருக எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை நல்லதை செய்வோம் உலக பிரசித்தி பெற்ற மேல்முருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணை தலைவர் அருள் திரு கோப்பா செந்தில்குமார் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள சக்தி பீடத்தில் திடீரென சிறப்பு பூஜை செய்தார் கோவை மாவட்டங்களில் ஆறு கோவில்களில் இரண்டு நாட்களில் கும்பாபிஷேகம் செய்வது செய்து வைப்பதற்காக வருகை இருந்த அவர் உடுமலை சக்தி பீடத்தில் உடுமலை மக்கள் வளர்ச்சி பெறவும் மேன்மை பெறவும் Parasaki, hey, get up, bro. Under the water, under the water, under the water. Parasaki, Parasaki, 귀여운 <놀람> 나의 <가, 놀람> 나, <나의 가! 놀람> <놀람> எல்லோரும் வாங்க குழந்தைகள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க டேஸ்டா சாப்பிடலாம் குசியா சாப்பிடலாம் அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி கடை ஸ்பெஷலாக வந்துங்கன்னா தொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வளத்தானுங்க ஸ்பெஷல் அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது அது நீங்கள் சாப்பிட்டு பாருங்க